கல்யாணமாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் லண்டனில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிற நவீன் குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா இளங்கோவன் நீங்கள் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் பையனை பற்றி சொல்லுங்கள் சரிங்க சார் என் பேர் இளங்கோ மனைவி பேர் மஞ்சுளா சரி எனக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க அவர் பேர் மோனிஷா மேரேஜ் ஆகி டாக்டரா கொடுத்து டாக்டர் கொடுத்துருக்கேன் சரி கல்யாஞ்சியார் கருது மகிழ்ச்சி கோத்துறாங்க சார் சரி அது எந்த கேஸ்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல வேற எந்த சிட்டியார் இருந்தாலும் மத்திய வெள்ளாஞ்சிட்டியார் எந்த குரூப் இருந்தாலும் சரி சரி வரணும் தான் ஓகே பையன் வந்து ஆர்கிடெக்ட் முடிச்சிருக்கான் சரி பிஆர்கே ஆர்கிடெக்ட் எம்ஆர்க்கு படிக்க லண்டன் போயிருக்கோம் ஓகே படிச்சுட்டு வந்துட்டு இங்கே நாமக்கல்லையே ஆர்கிடெக்ட் ஆஃபீஸ் போட்டு பண்ண போகிறோம் சரி ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்துடுவாங்க வந்துடுவாரு போஸ் மாரி லண்டன் போனாலும் அவங்க ஒய்ஃபு கலந்துகிட்டு போனாலும் லண்டன் போனாலும் போவோம் சரி அவர் வந்து லண்டன்ல இருப்பாரு இல்லைன்னா நாமக்கல் நாமக்கல் ரைட் ஓகே மருமகள் என்ன படிச்சிருக்கணும் நல்லா படிச்சு போனேன் பரவாயில்லைங்க சார் சரி அவங்க டிகிரி டாக்டர் இந்த நவீன்குமாருக்கு சிறந்த மனைவி உங்களுக்கு ஒரு அருமையான மருமகள் இந்த கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமா வந்து அமையணும்னு வாழ்த்துறேன்

கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சக்தி இவங்களை அறிமுகப்படுத்துறோம் வயது இருபத்தி நாலு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ ஃபோர் சிக்ஸ் ஒன் ஃபைவ் ஃபோர் எம் காம் சென்னையில் சீனியர் அனாலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க சக்தி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவரா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சண்முக பிரியன் இவர் அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பத்தி மூணு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் டபுள் எயிட் ஜீரோ ஒன் டபுள் ஃபைவ் பிஇ மேலும் பிஜி டிபிஎம் பண்ணியிருக்கிறாரு சென்னையில் லீடு பிஸ்னஸ் அனாலிஸ்டா இருக்கிறாரு டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு சண்முக பிரியன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துகிறோம்

குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பியா தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா திருமதி பாரதி பாஸ்கர் பகிர் பெரும் சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றம் வரன் பாக்குறவங்க வாங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா கல்யாண மாலை இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா ஹியூஸ்டனில் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா சென்று வார தொடர்ச்சி நடுவதவர்களே பொறுமை அப்படிங்கிறது கடலினும் பெரியது இல்லையா ஆண்கள் பொறுமையானவர்கள் சகிப்புத்தன்மை மிக்கவர்கள் அமைதியானவர்கள் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா யாராவது அனுபவிச்சாத இருக்கீங்களா இல்லாத ஒன்றை பேசறத்துக்கு ஒரு மூணு பேச்சாளர்கள் எங்க குமரன் உங்கள் மனைவிக்கு நீங்கள் வாங்கி கொடுக்காம வேறு யார் வாங்கி கொடுப்பாங்க வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இந்தியாவுக்கு போறீங்க ஷாப்பிங் பாதி நேரம் போகிறதில்ல அப்படியே போனால் என்ன பண்ணுறீங்க கடைக்காரங்க வாசலில் சேரை போட்டு வச்சுருக்காங்க என்ன பண்ணுவீங்க போய் உட்காந்துப்பீங்க நிமிஷத்துக்கு ஒரு தடவை கடைக்காரர் என்ன பண்ணுவார் ஒரு மோரை கொடுப்பாரு ரோஸ் மில்கை கொடுப்பாரு காஃபியை கொடுப்பாரு டீயை கொடுப்பார் அதை குடிச்சிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டு போகிறவங்க வரவங்களெல்லாம் வேடிக்கை பார்க்கறது அங்கே சும்மா உட்காந்துருக்கத்தை கூட இல்லை நீங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தன்மையும் பத்தி பேசுறீங்க எங்க இருபத்தி மூணு வருஷமா இவர் பேசலையோ எங்க அனிதா பேசி யாராவது கேட்டிருக்கீங்க என்னங்க எப்படி இருக்கீங்க அவ்வளோதான் அவ்வளோ அமைதியான ஒரு பெண் பிள்ளையை வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன அடிச்சு விடுறார் நம்ம விஷயம் சொல்லவே வேணாம் ரொம்ப அற்புதமா பேசுவார் அப்படி சிரிக்க சிரிக்க பேசுவார் பொய்ய உண்மை மாதிரியே பேசுவார் தலைப்பு என்னங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா இயற்கையாகவும் சரி இயல்பாகவும் சரி பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தன்மையும் பெண்கள் கிட்ட தான் நிறைஞ்சிருக்கு எப்படி இயல்பா இருக்குன்னு கேட்குறீங்களா சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்குறாங்கங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நம்ம டாடிஸ் லிட்டில் பிரிண்டஸ்ன்னு சொல்கிறாரு அப்படியே பிடிச்சி கையில் கொடுக்குறாங்க கொடுக்கும்போது சொல்லுவாங்க உன்னோட ஹஸ்பண்ட் எதாவது சொன்னார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ கண்டுக்காத மாமனார் மாமியார் நாத்தனார் எதாவது சொன்னாங்கன்னா விட்டு கொடுத்துரு பசங்க சேட்டுப்பண்ணா அமைதியாக போய்ட்டு அப்படி சொல்லி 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 பொறுமையாக இருக்க பழகினவங்க நாங்கள் ஆண்கள் நீங்கள் பொறுமையாக பழகிக்க வேண்டியவங்க இன்றைய சூழ்நிலையில் பொருளாதாரத்தை பற்றி விஷி பேசினார் என்னங்க பேசுகிறீங்க நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க இன்னைக்கு சூழ்நிலையில் இந்தியாவில் இருந்தாலும் சரி அமெரிக்காவில் இருந்தாலும் சரி பெண்கள் ஆண்களுக்கு நிகராக சில நேரங்களில் அவங்கள விட அதிகமாக எல்லா துறைகளையும் சிறப்பாக செயலாற்றி போகிறாங்க ஆனால் வீட்டுக்குள்ளே வாங்க அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படியே தான் இருக்குது உங்களுக்கு ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒர்க்கை பார்த்துட்டு சாயந்தரம் வந்து ஃபோனை நோண்டுறதுக்கும் கிரிக்கெட் ஆடுறதுக்குமே நேரம் சரியாக இருக்குது நாங்கள் ஒர்க்கை பேலன்ஸ் பண்ணோம் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணோம் இதுக்கு மேலே உங்களை வேற பேலன்ஸ் பண்ணோம் இங்கே ஹிம்ஸ்டனில் இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும் கடல் கடந்து வந்த நமக்கு இங்கே சப்போர்ட் சிஸ்டம் கிடையாது இல்லையா ஏதாவது ஒரு பிரச்சனை கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் குழந்தைங்க அடித்தாலும் பிடிச்சாலும் நம்ம நாலு பேர் தான் இந்த சூழ்நிலையில் சிக்கல்கள் வரும் இல்லையா கஷ்டங்கள் வரும் ஒரு ஒரு குடும்பங்கள்லையும் எஸ்பெஷலி இங்கே இருக்க நம்ம எல்லாருமே என்ன சந்திச்சிருப்போம் அப்படின்னா வயசான காலத்தில் ஊரில் பேரண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லாத இல்லாத போது ஆண்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க குழம்பி போயிடுவாங்க ஒரு செகண்டு அவங்களால யோசிக்க முடியாது டென்ஷன் ஆகிடுவாங்க அப்போது அந்த பெண் தான் சொல்வா பார்த்துக்கலாங்க இட்ஸ் ஓகே எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்கிறீங்களா இல்லையா அவங்க வீட்டில் எல்லாரும் அடுத்தது ஹெச் ஒன் பற்றி பேசினார் என்னமோ ஹெச் ஒன் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகுமா ஆகாதான் மனைவிகள் பயப்படுவாங்களா என்னங்க கதை விடிறீங்க ஹெச் ஒன் ஸ்டேட்டஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு அப்போதான் அப்ளை பண்ணியிருப்பாங்க நூறு தடவை இரநூறு தடவை பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறவங்க யார் நம்மளாம் இவங்களா அடுத்து தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவிடில் வந்து நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு மூணு மாதம் வேலை இல்லை அப்படின்னா நம்மளோட நிலமை ரொம்ப மோசம் இங்கே அந்த மாதிரி சூழ்நிலைகளில் உங்கள் வீட்டு ஆண்கள் தைரியமாக இருக்காங்களா எப்படி உடஞ்சி போறீங்க நீங்க எல்லாம் அப்போ உங்க வீட்டு பெண்மணிகள் என்ன பண்றாங்க இங்க பாத்துக்கலாங்க இதுவும் கடந்து போயிடும் சரியாயிடும் சொல்றத கேட்டிருக்கீங்களா இல்லையா நம்ம விஷி குடும்பத்தையும் எடுத்துக்கோங்க விஷி வாரத்துல ஏழு நாள்ல பாதி நாள் டிராவலர் பாருங்க எல்லாருக்கும் தெரியும் மீதி நாள் என்ன பண்ணுவார் இங்கிலீஷ் ட்ராமா நடிக்க போயிடுவார் இல்லை தமிழ் ட்ராமாவுக்கு நடிக்க போயிடுவார் இல்லை ஹிந்தி ட்ராமா ஏதோ ட்ராமா அவர் நடிக்கணும் சரி அதுவும் இல்லையா எப்பயாவது கல்யாண மாலை பட்டிமன்றம் இந்த மாதிரி பட்டிமன்றம் வந்து அங்கே பேசக்கூடிய அதுவும் இல்லையா முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காருங்க அவரு போர்ட்ஃபோலியோ இல்லாத மினிஸ்டர் அதாவது இங்கே ஹியூஸ்டன்ல எங்க பஞ்சாயத்து நடந்தாலும் டாட்டாம அப்போ இவர் எப்போ வீட்டுக்கு போவார் என்ன பண்ணுவாருன்னு யாருக்கும் தெரியாது அந்த அம்மா வீட்டில் ஒரு அப்ராணி அவங்க இந்த ஊரில் வளர்ந்து இவங்களுக்கு இவருக்கு ஈக்குவலாக படிச்சவங்க ஆனால் வீட்டில் இவரோட பேஷன் இவர் பார்க்கட்டும் இவர் நல்ல முன்னுக்கு வரட்டும் நம்மளோட பொருளாதார முன்னேறட்டும்னு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வீட்டில் உங்களுக்காக பெருந்தன்மையோட அமைதியாக இருந்தா நீங்கள் மேடை ஏறி இப்படி பேசுவீங்க ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் திரும்ப வீட்டுக்கு தான் போய் ஆகணும் ஊர் ஒத்துக்குது நாட்டாம் பண்றதுக்கு வீட்டுக்குள்ள போனா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது கம்முன்னு இருங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாத அவர் என்னமா பண்ணுவாருமா ஏன் முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த மாதிரி கிரிக்கெட்டு டென்னிஸ் பஞ்சாயத்துன்னு போயிடுறது இந்த வரலட்சுமி விரதத்துலேருந்து தீபாவளி வரைக்கும் ஏதோ ஒரு நாலு பண்டிகை மொத்தமா சேத்தா ஒரு ஒரு மாதம் வருமா அந்த ஒரு மாதம் நாங்கள் கொஞ்சம் அழகா ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிட்டு வெளியில போயிட்டு தான் எட்டு மணிக்கு ஃபோன் பண்ண வேண்டியது எப்போ வருவேன் எப்போ வருவேன் கேட்பாங்களா இல்லை உங்கள் கணவர்கள் இருக்கிறது ஒரு இது வீட்டுக்கே வர்றது கிடையாது ஆனால் ஒரு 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 மாதம் நாங்கள் போய் என்ஜாய் பண்ணால் இவங்களால் தாங்கிக்க முடியல இவங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பேசுகிறாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியல வருவர்களே பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது பெண்களிடமே அதிரடியாய் ரெடியாகி தொடர்கிறார் ஹியூஸ்டன் வாழ்த்திருமதி விஜி ராஜா வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சந்திவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராதாகிருஷ்ணன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம் சாரங்க பாணி நீங்கள் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோங்க சரி நாயுடு கம்யூனிட்டி சரி கமோர் நாயுடு உட்புறவு சார்ந்தவங்க சரி என்னோடய பிரதர் ஓகே நல்ல குணமுள்ளவர் சரி எளிமையாக பழகக்கூடியவர் சரி அவருக்கு தான் வரன் பார்க்க வந்திருக்கோம் ஓகே ஐடி முடிச்சிருக்கார் சரி பிஸ்னஸ் இருக்கார் டீலர்ஷிப் இருக்கார் சரி ஒருத்தருக்கு ஒருத்தரு விட்டு கொடுத்து சரி போகக்கூடிய வரணும் எதிர்பார்க்குறோம் சரி அம்மாவை நல்லபடியாக பாத்துக்கணும் ஓகே நல்ல மனமாக இந்த கல்யாண மாலை மூலயமா கரெக்டாக கிடைக்குன்னு எதிர்பார்க்கறோம் ராதாகிருஷ்ணன் என்ன படிச்சிருக்கிறீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ஐடிஐ ஃபிட்டர் படிச்சிருக்கேன் சார் ரைட் ஓகே பண்ணுறது எக் டீலர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார் எக் டீலர்ஷிப் ஆமாம் ஹோல்சேல் ஆமாம் சார் சரி ஃபேமிலியை ரன் பண்ணிக்கணும் பிஸ்னஸில் இப்போ ஃபியூச்சரில் எனக்கு சப்போர்ட்டிங்காக தான் போதும் சார் வெரி குட் ரைட் ஓகே அதே மாதிரி இங்கே என்ன கேட்குறீங்களோ அது மாதிரி பெண் கிடைக்கும் சரிங்க சார் அதான் கல்யாண மாலையோட விசேஷம் சரி ஓகேயா சரி சார் சிறந்த மனைவி கிடைப்பாங்க நல்ல மருமகள் உங்கள் குடும்பத்துக்கு வருவாங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் ரொம்ப நன்றி சார் ராதாகிருஷ்ணன் வயது இருபத்தி எட்டு ஐடிஐ

கல்யாண மாலை நிகழ்ச்சியில் விஜய பிரசாந்த் இவர் அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பத்தி ரெண்டு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ ஃபைவ் ஃபோர் ஒன் எயிட் சிக்ஸ் பிகாம் மேலும் எம்பிஏ ஹெச்ஆர் பண்ணியிருக்கிறாரு பெங்களூரில் அசோசியேட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு விஜய பிரசாந்த் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது முப்பது அசைவம் பிரிவை சேர்ந்தவர் எம்பிபிஎஸ் முடித்து டாக்டராக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் முப்பத்தி ஓரு வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அல்லது மருத்துவம் படித்தவரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் ஜீரோ எயிட் ஜீரோ டூ ஃபைவ் ஜீரோ ஃபோர் செவன் ஒன் கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்பு தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது சுஜித்த மறந்துட்டா சுஜித் மாற்றம் ஒரு அக்கட்டிலே ரொம்ப அழகா நடத்திட்டு இருக்காரு எவ்வளோ குழந்தைங்களுக்கு நல்ல படிக்க வச்சு அற்புதமான வாழ்க்கையை ஏற்பட்டு கொடுத்துட்டு இருக்காரு சுஜித் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க நீங்க படிக்க வச்ச குழந்தைங்கள் பின்னாடி ஒரு அம்மாவோ ஒரு அக்காவோ ஒரு தங்கையோ இருக்காங்கன்னு எவ்வளோ கதைகள் ஒரு எவ்வளோ உண்மையான சம்பவங்கள் நீங்க எழுதுந்து நான் படிச்சிருக்கேன் ஏ உங்க அம்மாவை எடுத்துக்கோங்களேன் நீங்க உங்க அம்மாவை பத்தி எவ்வளோ மேடைகளில் பேசியிருக்கீங்க உங்க அம்மா எவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்க வாழ்க்கையில எவ்வளோ அமைதியாக போயிருக்காங்க எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எவ்வளோ உறுதுணையா இருந்திருக்காங்க இவ்வளோ அழகாக நீங்கள் பேசுகிற இந்த அணியில் நீங்கள் உட்காந்து பேசுறீங்க நான் நிச்சயமாக எதிர்பார்த்து அப்புறம் நம்ம விஷயம் கிண்டலாக சொன்னார் அதாவது ஒரு விஷயத்த பெண்கள் நூறு தடவை சொல்கிறோமா ஏங்க இங்கே இருக்க பெண்மணிகள்லாம் சொல்லுங்கள் எந்த வீட்டில் எந்த கணவர் ஒரே ஒரு தடவை சொன்ன உடனே புரிஞ்சிக்கிறாங்க பத்து தடவை சொல்லியிருக்கோம் ஒரே விஷயம் அவருக்கு புரிஞ்சுக்கிறாருன்றது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல ஒரு மனைவிக்கு காது கொடுத்து கேட்குறதுக்கு ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் இருந்ததுன்னா அதை விட பிளெஸ்ஸிங் எதுவுமே கிடையாது அதனால் நாலேருந்து பிரியாசோட காது கொடுத்து கேளுங்க இந்த குழந்தைங்களாம் ரொம்ப புத்திசாலிங்க இந்த பச்சை புல் அழும் தெரியுமா அப்பான்னு சொல்லி அழும் அம்மான்னு சொல்லி தான் அழும் ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியும் எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அம்மா ஏஞ்சி நம்மளை பார்த்துப்பா அப்படின்னு ஒரு ரெண்டு வயசு இருக்கும் குழந்தைக்கு ஓடி போய் விழுந்துடும் சராச்சிரம் அந்த குழந்தை எவ்வளோ வெயிட் இருக்கும் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இவங்கள போய் நகர்த்த சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு கூட நகர்த்த முடியாது அந்த அம்மா போனால் தான் அந்த குழந்தை எந்திரிச்சி வரும் முக்கியமாக அடலசன் ஸ்டேஜில் இந்த குழந்தைங்களை வளர்க்குறது ரொம்ப சேலஞ்சஸ்ங்க இந்த ஊரில் மூட் ஸ்டிங்ஸு ஹார்மோனல் ப்ராப்ளம் அப்புறம் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் வீட்டுக்கு வரும் ஹாலில் தான் இவங்கெல்லாம் ஃபோனை பார்த்துட்டு குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துருப்பாங்க ஒன்று ஆஃபீஸ் காலில் இருப்பாங்க இல்லை டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க டேடிஸ் லிட்டில் ஃப்ரெண்ட்ஸோ இவங்க தான் அவங்கள என்னமோ காப்பாற்றுறாங்களோ அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு கூட முகத்தை கொடுத்து பார்க்க மாட்டாங்க பார்க்குறாங்களா யாராவது அம்மாங்க தான் அந்த குழந்தைங்க வாடி வரும்போது என்னென்னு கேட்டு காது கொடுத்து கேட்குறாங்க அடுத்ததாக காலேஜுக்கு அனுப்பிடுறோம் இல்லையா ரிலேஷன்ஷிப் பிரச்சனை கிரேட்ஸ் பிரச்சனை நல்ல வேலை கிடைக்கணும் அப்பயும் எங்கே வராங்க இந்த பிள்ளைங்க அம்மா கிட்ட தான் வராங்க சரிடா கல்யாணம் பண்ணி வச்சாச்சு குழந்தையும் போனது திரும்பவும் ரிப்பீட்டு அவங்க சொன்ன மாதிரி இதே தான் அம்மா கிட்ட தான் அவங்க வருவாங்க ஏன் வராங்க அப்படின்னா இந்த அம்மாங்கிற ஒரு உறவு தான் காது கொடுத்து கேட்கும் இந்த காது கொடுத்து கேட்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் முதல்ல உங்கள் பிள்ளை எந்த கிளாஸ் படிக்குதுன்னு தெரியுமா ஏன்னா பாதினா நீங்கள் வீட்லேயே இருக்கிறது இல்லையா முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொறுமையாக அன்போடு அக்கறையோட எந்த துறைகள்லாம் இருக்கணுமோ அந்த துறைகள்லாம் இன்னைக்கு பெண்கள் கையில் இருக்குது டீச்சர்ஸாக இருக்கட்டும் நர்ஸஸாக இருக்கட்டும் ஆஃபீஸ் பர்சன்ஸாக இருக்கட்டும் இல்லை சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும் ஏன் இவ்வளோ அழகா டிசைன் பண்ணியிருக்காங்களே டெக்கர் ஒன் ப்ரொஃபஷன்ஸாக இருக்கட்டும் பொறுமையா பார்த்து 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 பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கிட்ட தான் இருக்கு ஏன் உங்க கேட்கலாம் இந்த துறைகள்லாம் எங்களுக்கு தெரியாதா எங்களால் பண்ண முடியாதா உங்களுக்கு தெரியும் ஆனால் பண்ண முடியாது ஏன்னா இந்த துறைகள்லாம் நீங்கள் சிறந்து விளங்குனா உங்களுக்கு பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும் நடுவர் அவர்களே எல்லாருக்குமே தெரியும் மென்னுக்கு உடல் வலிமை ஜாஸ்தி அப்படின்னா இந்த கடவுள் இந்த மகப்பேறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெண்களுக்கு தான் கொடுத்துருக்காரு திரும்பி படுக்க முடியாதுங்க இந்த பக்கம் திரும்பி படுத்தா ஐயோ குழந்தைக்கு ஆகாதோ அந்த பக்கம் திரும்பி படுத்தா அந்த குழந்தைக்கு ஆகாதோன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து த்ரூ அவுட் திரெக்னன்சி அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துப்போம் பிடிச்சத சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிட முடியாது குழந்தைக்கு சேருமா சேராதா எல்லாம் பார்த்து தவிர்ப்போம் இவ்வளோ ஃபுட்டை எவ்வளோ மன வலிமையோடையும் உடல் வலிமையோடையும் நம்ம அந்த குழந்தையை சுமந்து பேக்கோம் இல்லையா ஏன் வந்து கடவுள் இதை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு ஏன்னா தான் இதை சுமக்க முடியும் எங்களுக்கு தான் மன வலிமை அதிகம் தான் இந்த வரத்தை கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காரு ஐயா அப்படிங்க ஊருக்கு வரும்போது உங்க பொட்டியெல்லாம் யார் பேக் பண்ணி வச்சது எங்கள் வீட்டு அம்மா தான் ம் சர்க்கரை மாத்திரை மறந்துடாம சாப்பிடுங்கன்னு யார் சொன்னது இல்லை இல்லை அது இருங்க பொட்டி ஏன் கொடுத்தான்னு கேளுங்க

தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் அதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம் இந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டம்மாவை ஞாபகப்படுத்தி நான் ஏதோ ஒரு நாலு நாளாக நிம்மதியாக ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க ஒரு தாழ்மை அடைகிற உயர்ந்த சிறந்த ஒரு நிலைமையை படம் பிடிச்சி காட்டியிருக்காங்க உண்மை அதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கடவுள் கொடுத்த பிரசாதம் அது அதெல்லாம் நினைச்ச போடம் பார்க்க முடியாது இன்னொன்று சொன்னாங்க எல்லா துறைகளிலும் நாங்கள் பெண்கள் இருக்கிறோம் எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு துறையில் பெண்கள் இல்லைன்னு ஒரு வாதம் வந்தது என்ன துறையில் கேட்டாங்க தீயணைப்பு துறையில் ஒரு பெண் கூட அப்பாயின்மெண்ட் இல்லைன்னாங்க அதுக்கு அதிகாரி சொன்னார் அவங்களுக்கு பற்ற வைக்க தான் தெரியும் அதனால் தான் நாங்கள் வாங்க சுதி சார் பொறுமையும் சகிப்பு தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே கலகல போடு பேச வருகிறார் திரு சுஜித் குமார் அடுத்த வாரம் ஏன் ஷாப்பிங்க்கு வர மாட்டோம்னு சொல்கிறோம் எங்களுக்கு அந்த சேல்ஸ் பொண்ணுங்க பசங்க இருக்காங்க அவங்கள பார்த்தா பாவமாக இருக்கும் நீங்கள் எப்படி இருந்தாலும் போய் முதல்ல பார்த்த ரெண்டு புடவை தான் எடுக்க போகிறீங்க அதை எடுத்து அது வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு முந்நூறு புடவையை எடுத்து போட்டு திருப்பி போய் எடுக்க போகிறது ரெண்டு படம் அந்த சேல்ஸ் போன்ல நம்மள பார்க்கும் நீ எல்லாம் எப்படி தான் மாட்டிக்கிட்டு சாவரன்னு தெரியல அதை விட அத்தனையும் இறக்கிட்டு கேள்வி கேட்பாங்க தெரியுமா வேற இல்லையா மாபெரும் மதியம் மூன்று மணிக்கு திருமதி பாரதி தலைமை பொறுப்பேற்க இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறை உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான துணியை தேர்ந்தெடுக்க சன் டிவி கல்யாண மாலையின் வரன் அறிமுக படப்பிடிப்பு மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றம் குடும்பம் என்னும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பியா தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றம் வரன் பாக்குறவங்க வாங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க இது எதுக்கு எல்லாரும் வாங்க மேலும் இவர்களுக்கு நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ உங்கள் வீட்டு மருந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை டாட் காம்